பாஜகவுக்கு ஆதரவாக பேசும் மல்லிகார்ஜுனே கார்கே, காங்கிரஸ் தலைவரின் டங் ஸ்லிப், கைதட்டி சிரிக்கும் பாஜகவினர். பிரபலமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கே தெரியாமல் செய்யும் காரியங்கள் அது நெட்டிசன்களுக்கு விருந்தாக அமைந்து விடுகிறது. இந்த சம்பவத்தை ட்ரோல் செய்து அவர்களை ஒரு வழியாக்குவது மீம்ஸ் கிரியேட்டர்களின் முக்கிய பங்காக உள்ளது. இதில் அவர்கள் மேலும் பிரபலமடைவதுடன் பட்டி தொட்டி எல்லாம் பேசப்படுபவராக மாறிவிடுகிறார்கள். அப்படி சம்பவம்தான் தற்போது மக்கள் மத்தியில் ட்ரோல் ஆகி வருகிறது. மீம்ஸ் கிரியேட்டர்களின் இம்முறை சிக்கியவர் அரசியலில் முக்கிய புள்ளியாக வலம் வருபவர். இவர் இல்லை என்றால் கட்சியே இல்லை. இந்த அளவிற்கு முக்கியமானவர் என்றே சொல்லலாம். நாட்டின் மிகப்பெரிய கட்சியின் தேசிய தலைவர் சமூக வலைதளங்களில் அதிகம் ட்ரோல் செய்யப்பட்டு வருகிறார். இன்னும் சில வாரங்களில் நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தல் திருவிழா தொடங்க உள்ள நிலையில் அரசியல் தலைவர்களின் ட்ரோல்கள் சமூக வலைதளங்களில் அதிகரித்துள்ளது. சில தலைவர்களின் ஆரவார வரவேற்பும் அசைவும் நடையும் அத்தனையும் என ஹிட்டான மியூசிக்கலோடு சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோக்கள் ஒரு பக்கம் என்றால், மியூசிக் இல்லை, கேலி கிண்டல் இல்லை, ஆனால் நகைச்சுவை மட்டும் நிச்சயம் என்பது போல சில வீடியோக்கள் வைரலாகி வருகிறது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக உள்ள மல்லிகார்ஜுன் கார்கே பேச்சுக்களும் நடவடிக்கைகளும் சமீப நாட்களாக சமூக வலைதளங்களில் ஆக்கிரமிக்க தொடங்கியுள்ளது. ராஜஸ்தான் மாநில தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே ராகுல் காந்தி உள்ளிட்டவர்கள் தேசத்தின் ஒற்றுமைக்காக தங்களது உயிரை கொடுத்தார்கள் என பேசினார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் தேர்தல் நேரத்தில் வைரலானதை விட இப்போது மீண்டும் வைரலாகி வருகிறது. சரி, வயதில் பெரியவர் ஏதோ ஞாபக மறதியில் பேசியிருப்பார் என தோன்றலாம். ஆனால் காங்கிரஸ் மனநிலைக்கு எதிராக அடிக்கடி இதுபோன்ற கருத்துக்களை மல்லிகார்ஜுன் கார்கே பேசுவதே சமூக வலைதளங்களில் வைரலாக காரணமாகிறது. ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் நடைபெற்ற கட்சி பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார் மல்லிகார்ஜுன கார்கே. தனது பேச்சின் போது மேடைக்கு கீழிருந்த தொண்டர்கள் ராகுல் காந்தி ஜிந்தாபாத் என முழக்கமிட்டபடி இருந்தனர். இதனால் திடீரென உணர்ச்சி வசப்பட்ட மல்லிகார்ஜுன் கார்கே, நான் பேசுவதை கேளுங்கள், அப்போதுதான் உங்களுக்கு புரியும். ஒருவேளை எனக்காக முழக்கமிட்டால் கூட நான் சந்தோஷப்படுவேன், புரிகிறதா உங்களுக்கு என பேசினார். கட்சியின் தேசிய தலைவராக ஆதரவு கொடுத்த தலைவருக்காக கோஷம் எழுப்பிய தொண்டர்களை கண்டித்த மல்லிகார்ஜுன் கார்கே நடவடிக்கை சமூக வலைதளங்களில் பேசும் பொருளானது. ராகுல் காந்திக்கும் மல்லிகார்ஜுன் கார்கேவுக்கும் உள்ள உட்கட்சி மோதல் வெளிவர தொடங்கிவிட்டதாக பாஜகவை சேர்ந்தவர்கள் விமர்சித்து வருகின்றனர். காங்கிரஸ் கட்சியின் மக்களவை உறுப்பினர் தனிநாடு கோரிக்கை தொடர்பாக மாநிலங்களவையில் உரையாற்றிய மல்லிகார்ஜுன் கார்கே, இந்தியாவின் ஒற்றுமைக்காக இந்திரா காந்தி, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் உயிர் தியாகம் செய்துள்ளனர் என பேசியுள்ளார். பாஜக உறுப்பினர்களின் சிரிப்பலையால் சுதாரித்துக் கொண்ட மல்லிகார்ஜுன் கார்கே தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு கோரினார். ராஜீவ்காந்தி என்பதற்கு பதிலாக ராகுல் காந்தி என கூறியதாக மல்லிகார்ஜுன் கார்கே விளக்கம் அளித்த போதிலும், ஏற்கனவே இதேபோல் ராகுல் காந்தி உயிரிழந்து விட்டார் என மல்லிகார்ஜுன் கார்கே கூறியுள்ளதை நினைவுபடுத்தி பாஜக உறுப்பினர்கள் அவையை சிரிப்பலையில் ஆழ்த்தினர். அதே நாளில் மாநிலங்களவையை இரண்டாவது முறையாக சிரிப்பலையில் ஆழ்த்தினார் மல்லிகார்ஜுன் கார்கே.
பிப்ரவரி 2ஆம் தேதி மாநிலங்களவையில் குடியரசுத் தலைவர் உரை மீதான பதிலுரையில் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி 330 இடங்களில் வெற்றி பெற்ற நிலையில் இப்போது 400 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளதாக கூறினார். மக்களவைத் தேர்தல் இன்னும் நடைபெறாத நிலையில் 400 இடங்கள் பாஜகவுக்கு உள்ளது என மல்லிகார்ஜுன் கார்கே பேசியதை கேட்டு பிரதமர் மோடி உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் அனைவரும் குலுங்கி சிரித்தனர். தேர்தலுக்கு முன்பே எதிர்க்கட்சி பாஜகவின் வெற்றியை ஒப்புக்கொண்டதாக பாஜக உறுப்பினர்கள் கேலி செய்தனர். சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவை ஆண்ட மிகப்பெரிய கட்சியான காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் ஒன்று கட்சியின் தலைவரை கொள்கிறார், இல்லை தான் எதிர்க்கட்சியின் தலைவர் என்பதையே மறந்து ஆளும் கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என நெட்டிசன்கள் சமூக வலைதளங்களில் வறுத்தெடுத்து வருகின்றனர்.
राहुल गांधी जैसे नेता अपनी जान इस देश के एकता के लिए दी।